வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9 முதல் நாள் எபிசோடுடைய ரிவ்யூ லேட்டாக வருது, இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இன்ட்ரோடக்ஷன் எபிசோட்லேயே நான் சொல்லியிருந்தேன், இங்கே 6 பேர் பார்த்தீங்கன்னா ப்ராமிசிங் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 பேருடைய மெச்சூரிட்டி அப்படியே தெரிஞ்சது. அதே போல் ஒரு 3 பேர் பார்த்தீங்கன்னா டுபாகோர் லிஸ்ட்டு குறும்படத்தில் கண்டிப்பாக சிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதையும் முதல் எபிசோட்லேயே பார்க்க முடிஞ்சது. ஃபஸ்ட்டு அந்த ப்ராமிசிங் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கனி அவர்களை சொல்லியிருந்தோம், அப்சரா, சுபிக்ஷா, ஆதிரை, சபரி, அப்புறம் கம்ருதன், இந்த 6 பேரை சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஃபைனலில் கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வியனா, துஷாரா இவங்க வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த டுபாகோர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜா சொல்லியிருந்தோம், ஹாலிவுட் போயிட்டு நடிக்க போகிறேன் அப்படின்னு உதாரணம் விட்டார்ல. எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும் தான், ரஹ்மான் மாதிரி ஆஸ்கர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது பேசும்போதே பார்த்தீங்கன்னா அந்த தொனிலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் இது ஒரு டுபாகோர் ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இருக்கிற அப்படி அவர் தன்னை தானே அசீம் போல் நினச்சிட்டு இருக்கா அப்படி போல இருக்குது. அசீமையே கழுவி கழுவி ஊற்றணும், ஏகப்பட்ட குறும்படங்களை சிக்கின பீஸ் அவரே அவர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு இந்த கேரக்டர் வந்துருக்குது போல இருக்குது. ஏன்னா பாருங்களேன், ஃபஸ்ட்டு இந்த டாக்டரா இல்லையா திவாகரை பார்த்து எல்லாருக்கும் அந்த சந்தேகம் வரும் அப்படிங்கிறது வேற. அதுக்கு வந்து சந்தேகம்லாம் படாதீங்க, நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டுலாம் போனார். எங்கள் டீம்லாம் தரோவாக செக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இப்படி தான் தரோவாக செக் பண்ணாங்க விசித்ராவை. அவங்க வாங்கினது டுபாகோ டாக்டர் டிகிரி, அதை கமல் சார் கையால் வேற கொடுக்க வச்சாங்க பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே கொடுமை. அந்த மாதிரி தான் இங்கேயும் டெஸ்ட் எடுத்திருப்பாங்க போல இருக்குது. சரி, அது டாக்டர் அப்படிங்கிறது கூட அந்த பேஷண்ட்டு அவங்க தான் ஃபீல் பண்ணோம், இவர் ஒரிஜினலாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போகிறவங்க. நமக்கு அந்த ஃபீலிங்லாம் இப்போ இல்லை. யாராவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க அப்பா அதை பற்றி பேசலாம். ஆனால் இவர் நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்ச்சர் பண்ணிட்டுருக்காரு, அதை பற்றி பேசணும். எல்லாருக்குமே அந்த தாட் இருக்குன்னு வச்சுங்களேன். டாக்டரு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே போயிருக்க வேணாம். vjs ஒன்ஸ் பேசிட்டார்ல, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போயிருக்க வேணாம். பட் அதை பற்றி இங்கே பேசுகிறாரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிற அப்படிலாம் சொல்லிட்டு போகிறாரு, அது கூட ஓகே. கொரட்டை விட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு முதல்ல திவாகர். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தூங்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தன் வந்து தட்டி எழுப்பி அந்த எஃப்ஜே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மெயின் கல்பிரேட்டே அதுதான். அது இருக்கிறதுலே ஆர்வ கோளாறு. அது ஒரு குட்டி பிரவீன்ராஜ் அப்படின்னு சொல்லலாம். இவர் பிரவீன்ராஜ் இருக்கார்ல, இவர் ஒரு வளர்ந்த எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. அங்கே வந்து திரும்பி படுத்து கொரட்டை விடுங்க, எங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கணும்னு ஒருத்தன் சொல்கிறான் பாருங்களேன். தூங்குறவன் கொரட்டை விட்டு தூங்குறவங்க தன்னைத்தானே மெய்மறந்து எப்படி திரும்பி படுத்து உங்களுக்கு சவுண்டு வராமல், நல்ல வேளை தலையாணி எடுத்துட்டு போயிட்டு முகத்தில் வச்சு அமுகாமல் இருந்தான் பாருங்க. அதை கூட செஞ்சாலும் செய்வாங்க ஒரு நாள். அந்த மாதிரியான கேரக்டரு. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீனில் வருவா அப்படி அடுத்த நாள் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினச்சேன். கண்டினியூ ஆச்சு பிரச்சனை. ஆனால் எஃப்ஜே வெர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு வராமல் பிரவீன்ராஜ் வெர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. இதில் நான் ஏன் அசீமோட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, பிரவீன்ராஜுடைய அந்த பேசின விஷயம்லாம் அப்படி தானே இருக்குது. அந்த போர்ஷன் மட்டும் பாருங்களேன். இவர் வந்து கொரட்டை விடாதவன் கொரட்டை விடுறவங்களை பார்த்து சொல்கிறதும் தப்பு தான், அதையாவது புரிஞ்சுக்கணும். சரி, அதையும் தாண்டி சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா இவரும் கொரட்டை விடுவாராம். ஆனால் இன்னொருத்தவங்க கொரட்டை விடுறது வந்து இவருக்கு பயங்கர டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாராம். அதில் வர முதல் கொரட்டை யார் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்னடா போட்டி பெருமை அப்படின்னு தான் கேட்கணும். அதில் முதல்ல யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வர அப்படி. அப்புறம் கை நீட்டி பேசுனீங்கன்னு வச்சிங்களேன், நான் டக்கர் ஆகிடுவேன் ட்ரிகர் ஆகிடுவேன்லாம் உளற அப்படி. கை நீட்டி பேசினா கை நீட்டி பேசாத, இறக்கு இறக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்துருக்கோம்ல அசீம் கிட்ட எல்லா தப்பும் பண்ணுவா அப்படி. ஆனால் மற்றவங்கள பார்த்து ஏய் நீ தப்பு பண்ணுற நீ தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உதார் விடும்ல. அந்த பீஸ் ஜெயிச்சது ஒரு டுபாகூர் வேலை நடந்தான். அது கட்சி வந்து பேக்கப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு புரிதலும் இல்லாமல் பண்ணி தான் ஜெயிக்க வச்சாங்க. அப்படி இருக்கும்போது அதையே ஃபாலோ பண்ணிட்டு தான் இவர் வர அப்படி போல இருக்கு. வந்து இப்படியெல்லாம் பண்ணால் ஹாலிவுட்லாம் போக மாட்டேன், கோலிவுட்டில் கூட இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். நான் என்ன திமிரு அது, கையை இறக்கு அப்படிங்கிறது. ஆனால் இவர் கையை ஏற்றி பேசுவாராம், இவர் கொரட்டை விடுவாராம், மற்றவங்க கொரட்டை விட்டதை பற்றி கமெண்ட் பண்ணுவாராம். அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு அங்கே தண்ணி பிடிக்கிற இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க, உன்னையெல்லாம் ஒரு மனுஷனாக மதிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விடுற அப்படி. அந்த தாட்டு எல்லாருக்கும் இருக்கும், பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில் இருக்கலாம். ஆனால் மதிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் பேசாதப்பா, இது வந்து ரொம்ப ஹார்டாக ஃபீல் ஆகும்ப்பா பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சபரி அங்கே கரெக்ட் பண்ணுறா அப்படி, இது மாதிரி பேசாதன்னு. உடனே அந்த கேரக்டர் அப்படியே அசி மாதிரியே பண்ணுது பாருங்களேன். வந்து இல்லை என்னுடைய ஃபீல்டு இருக்குல்ல, அதுக்கு எதிராக யாராவது பண்ணாங்கன்னா அதை குறை சொன்னாங்கன்னா எனக்கு சோறு போடுற அந்த ஃபீல்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவனை நியாயப்படுத்துறதுக்கு எப்படி சுற்றி வரான் பார்த்தீங்களா. ஆமாம் பேசுனது சாரி, நான் அதை மீன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிருக்கணும். வார்த்தையை விட்டுட்டு அதை நியாயப்படுத்துறதுக்கு இவர் அப்படியே தெய்வமாக கும்பிட்ற இல்லை சாப்பாடு போடுற அந்த ஃபீல்டாக அதை பற்றி இவங்க பேசிட்டாங்களாம், அதனால் பார்த்தீங்கன்னா மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிருவியா, உன்னெல்லாம் மனுஷனாக மதிச்சு அப்படின்னு. ஸோ அந்த கேரக்டர் அப்படியே தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நிச்சயமாக vjs கிட்ட ஒரு கொட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து திவாகர் அந்த நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இந்த கலையரசன் இது ரெண்டும் யூடியூப்ல பண்ண கொடுமை பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிவிக்குள்ளே வந்து கோடிக்கணக்கான மக்களை இன்னும் அதிகமாக சென்று டார்ச்சர் பண்ணும் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அதுக்கு தானே அந்த ரெண்டு பேரை தூக்கி உள்ளே போட்டிருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவர் வந்து இன்டர்வியூ பண்ணுற மாதிரி அவர் போக, இவர் சோப்பெல்லாம் பூசிட்டு அந்த நுரையோட வெளியே வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆடா அது, டக்குன்னு யாராவது பார்த்தாங்கன்னா காக்கா வலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கையில் சாவியை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் டைலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.
ட்ரீட் பண்ணப்பட வேண்டிய ஒரு பேஷண்ட்டு தான் திவாகர் இந்த விஷயத்தை பொறுத்தவரை. ஆனால் இவருக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுக்கறது மூலிமா நார்மலாக இருக்கவங்கள பேஷண்ட்டாக மாற்றிட்டு இருக்கானுங்க. அந்த கொடுமையும் நடந்துட்டு தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா அங்கே வந்து அவர் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணுறது, இன்னொரு இடத்துல கர்ணர் மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ண சிவாஜி சார் மாதிரி இமிடேட் பண்ணுறேன்னு அங்கே கானா வினோத் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் கூட வந்து சொல்லியிருந்தா அப்படி இல்லை, சிவாஜி சார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா செருப்பால் அடிச்சிருப்பாருன்னு. நிச்சயமாக செருப்பால் அடிக்கணும் தான். ஆனால் இங்கேயே ஒருத்தங்க செருப்பால் அடிச்சிட்டாங்க. யாருன்னா ஆதிரை. ப்ராமிசிங் லிஸ்ட்டில் வச்சது தப்பு இல்லைம்மா, கரெக்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது அவங்க நாமினேட் பண்ணது திவாகரையும் கலையரசனையும். குறிப்பாக அந்த ரெண்டு பேர் பாருங்க, கலையரசன் ஏற்கனவே சொல்லியிருக்கா அப்படி நானும் என் ஒய்ஃபும் வந்து கண்டென்ட்டுக்காக சில விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இந்த திவாகர் டுபாகூர் திவாகரும் அதானே பண்ணிட்டு இருக்கா அப்படி. இவங்க ரெண்டு பேரும் கண்டென்ட் கண்டென்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஏங்க அப்படின்னு கத்திட்டு கோமாளித்தனம் பண்ணியிருந்தவனா கூப்பிட்டு போயிட்டு அவனை பெரிய வெளிச்சத்தில் பெரிய ஸ்டேஜில் போய் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் பெரிய வாய்ப்புகள் கொடுத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு போராடி வர்றான்ல, அவனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை நாளைக்கு வரப்போகிற அந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? டேய் இது ரொம்ப கஷ்டப்படணும்டா, போராடணும்டா, பல வருஷம் ஆகும்டா, இது ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதை பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கோமாளியாக மாற்றுற மாதிரியான ஒரு ப்ராசஸ் தானே இது. இந்த மாதிரி ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது. செருப்படி அடித்தாங்க, செருப்பால் அடித்தாங்க. அந்த கிரியேட்டிவ் டீமுக்கும் இது விழுந்திருக்கும், அப்படி உரைச்சிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். எல்லாரையும் எல்லா கேட்டகரியிலும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாங்க. அதுக்காக பாருங்கள், இந்த பிரவீன் காந்தி ஆகட்டும், இந்த திவாகர் ஆகட்டும், இந்த கலையரசன் ஆகட்டும், கிட்டத்தட்ட இது எல்லாமே ஒரே கேட்டகரியில் இருக்கவங்க தானே. அப்படியே கும்பலாக தானே தூக்கிட்டு வந்திருக்காங்க. இன்னும் வைல்டு கார்டில் வேறு சில பீஸ் வரப்போகுது இந்த கேட்டகரியில். எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க? அது ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. இங்கே கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கும்போது எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு பெரிய வாய்ப்பு, இந்த வாய்ப்புக்கு இவங்க தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் அடித்தாங்கல்ல நாமினேஷனில், ரொம்ப சரியாக இருந்தது. ஆதிரை இந்த இடத்துல சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம கெஸ் பண்ண ரூட்டில் ஃபஸ்ட்டு டே வந்து அவங்க தயங்கி தயங்கி பேசியிருந்தாலும் கரெக்டான ரூட்டில் தான் அவங்க போகிறாங்க. சரியான செருப்படி விழுந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் திவாகருக்கு. இன்னொருத்தருக்கும் செருப்படி விழுந்திருக்கணும், ஆனால் பெருசாக விழலை. ஏன்னா நம்ம பிரவீன் காந்தி அவர் பார்த்தீங்கன்னா வாயை திறந்தாவே பாருங்களேன், ஒரு இடத்துல வந்து காலையிலே ஆரம்பிச்சிட்டா அப்படி. இங்கே வந்து பெண்கள் வந்து அவங்களுக்கு தான் பொறாமை அதிகம், அப்புறம் வந்து பேராசை அதிகம், எங்க இது மாதிரி டைப் கேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேச வராங்க நந்தினி. அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குறும்படம் லிஸ்ட்டில் மாட்டுவாங்கன்னு தான் வச்சிருக்கிறோம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் அவங்க பேச தெரில, மேலோட்டமாக டைப் கேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று பேசியிருக்கணும்ல. சும்மா மேம்போக்கா பெண்ணியம் பேசுகிறவங்க கண்டிப்பாக மாட்டுருவாங்க. அப்படி தான் பார்வதியும் இன்னொரு இடத்துல மாட்டினாங்க, அது அப்புறம் பேசலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் அவரை பற்றியும் சொல்லியிருந்தோம், இவரும் கொஞ்சம் டுபாக்கூர் தான், மாயாவுடைய சப்போர்ட்டரில் அவர் அப்படின்னு. அதை லைட்டாக பார்க்க முடிஞ்சுது. அது இப்போ சில பேருக்கு ஏற்றுக்க முடியாது. இன்னும் அவர் சிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், அவர் இருக்கட்டும் ஓரமாக. அவரும் இதுக்கு வேற மாதிரி பூசின மாதிரி பூசாத மாதிரி இந்த டைப் காஸ்டிங்க்கு வந்து வேற ஒரு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுற. அப்படி டைப் காஸ்ட் பண்ணக்கூடாது, பேராசையும் பொறாமையும் பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குமா, ஆண்களுக்கு வராதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. இல்லைம்மா, அது வந்து பெண்கள் வந்து <laughs> கடைசியில் தெய்வம் ஆகிடுவானுங்களே, இவனுங்க புனிதம் புனிதம்னு பேசுவானுங்க, ஆனால் அடிமைப்படுத்துறது கேவலப்படுத்துறது எல்லாத்தையும் பண்ணிட்டு புனிதம் கேட்டகரியில் வச்சிருவாங்களே எடுத்துகிட்டு போய் பெண்களை. அந்த டெக்னிக்கை தான் இங்கே இவர் ஒரு டுபாகோர் பிற்போக்குவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நமக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே இவர் தனி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம இந்த மாதிரி. அதுவும் சாதி வெறி பிடிச்ச ஒரு ஆள், வெற்றிமாறன் பாரஞ்சித் அவர்களின் எழுச்சி தமிழ் சினிமாவின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பேசின அந்த அளவுக்கு கவுண்டம்பாளையம் ஸ்டேஜில் போய் பேசின டுபாகோர் தான் இவர். இந்த டுபாகோர் கிட்டேருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? பெண்களை எப்படி பார்ப்பார் அவர்? அப்படி பார்த்துட்டு எப்படி உருட்டுறாருன்னா, பெண்கள்ங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இயங்கும் சக்தி, இயக்கு சக்தி அப்படிங்கிறாரு. அப்போ ஆண்கள்ங்கிறது என்ன, அடக்கு சக்தியா? வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்றாங்கல்ல இஷ்டத்துக்கும். ஸோ இங்கே ஒன்று பார்க்க முடிஞ்சுது. இன்னொன்று ஒரு டாஸ்க் ஒன்று, டேங்க்ல வந்து அலாரம் அடிக்கும் போது அந்த லைட் எரியும் போது ஃபில் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பெண்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வேணாம், ஆண்கள் மட்டும் இது பண்ணுறோம், ஏன்னா வலிமை கொஞ்சம் குறைவாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வருது. மைண்ட் செட்டில் அப்படி தானே ஃபிக்ஸ் ஆகிருக்கு அவருக்கு. அவர் ஒரு பிற்போக்குவாதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே அவர் ரெஜிஸ்டர் பண்ணுவார். ஆனால் திடீர்னு புனிதம் பக்கம் போட்டுருவாங்க, ஒரு கவர் போட்டுருவாங்க, முகமூடி, மாஸ்க் அதெல்லாம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் ஆக்சுவலி முதல் நாளே பார்த்தீங்கன்னா வர்றவங்கெல்லாம் ரெட்டு ரெட்டு ரெட்டு, கேட்டால் டேஞ்சருங்கிறாங்க, கேட்டால் இது வந்து பவர் அப்படிங்கிறாங்க, நான் வந்து போராடுவேன் அப்படின்றாங்க, என்னென்னவோ சொல்லிட்டெல்லாம் வந்தாங்க. அப்சரா மட்டும் தான் கொஞ்சம் சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரெட் அப்படிங்கிறது வந்து ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிசம் அதோட கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ரொம்ப கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. சில பேர் கரெக்டாகவும் சொல்லியிருந்தாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டேஞ்சர், சவால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும். டேய் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சவால் அவங்களா கொடுப்பாங்கடா, நீங்களா ஏன்டா தேடி போய் உட்காருங்க ஆப்பில் அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுச்சு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியாக செலக்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தா அந்த ப்ளூ டீம். ஆக்சுவலி இந்த பக்கம் கம்மியாக செலக்ட் பண்ணியிருந்தாலும் இவங்க தான் சூப்பர் டீலக்ஸில் போட்டிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ 7 பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 3 பேருக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ, அது உங்களுக்குள்ளேயே பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 2 பேர் வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ ஒருத்தர் வரணும். இப்போ 7 பேரில் 3 பேருக்கு தான் ஃப்ரீ அப்படின்னும் போது பிரவீன் காந்தி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சொல்கிற அப்படி இளைஞர்களுக்காக நான் வழி விடுறேன் அப்படிங்கிறாரு. வழி விடுறதா இருந்தால் நீங்கள் என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தீங்கல்ல, அங்கேயே வழி விட்டு நீங்கள் அப்படியே யூட்டன் போட்டு திரும்பி வெளியெல்லாம் போயிருக்கணும். இளைஞர்களுக்காக வழி விடுறா அப்படியா? யோ, இங்கே தான் கேட்டகரின்னு வச்சிருக்காங்களா அப்படின்னா சமூகத்தில் இருக்கிற எல்லா வயசானவங்களையும் வெளியேற்றிடலாமா, எலிமினேட் பண்ணிடலாமா? என்ன புரிதலில் பேசுறது இதெல்லாம்? இங்கே வந்து வயசான ஒரு சீனியர் கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதில் தான் இவரை கூப்பிட்டுருக்காங்க. அப்படி உள்ளே வந்துட்டு இளைஞர்களுக்காக வழி விடுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
இதுதான் வந்து அந்த மாஸ்க்கு அப்போ போட்டுக்கிறது. பெண்கள் வந்து இயங்கும் சக்தி, இயக்கும் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒன்று உருட்டுறது, இப்படி ஒன்று விட்டு கொடுக்குறேன்னு உருட்டுறது. சாச்சனா லாஸ்ட் டைமில் இதே போல் வாயை விட்டு தான் அதை உடைக்கும் போது முதல் நாளே அழுதுட்டுலாம் வெளியே போயிருப்பாங்க பயங்கரமாக. இவரும் அந்த மனநிலையில் தான் வெளியே அனுப்புனா கேவலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிருவார். ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வழி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லி அப்படியாவது பேர் வாங்கிடலாமான்னு பார்க்குறாரு. எனக்கு இவரெல்லாம் ரஞ்சித் துடிய இன்னொரு வருஷம்தான் இவர், போன சீசன் வந்தார்ல அவர். அதனால் இவர் அவரை தான் பெருசாக அடிக்க முடியல, இவரையாவது பெருசாக வச்சு செய்வோம். vjs வேற முன்னாடியே சொல்லிட்டு போனார்ல, வார வாரம் ஒன்று இருக்குது பேசுறதுக்கு அப்படின்னு செய்கிறதுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி செய்ய வேண்டிய பீஸ் தான், ஒன்றும் இல்லை நிறைய பீஸ் இருக்குது உள்ள. ஸோ அந்த லிஸ்ட்டில் தான் அவரை வைக்கணும். அடுத்து கெமியை கூட பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குறும்படத்தில் சிக்குவாங்க சொல்லியிருந்தோம், அந்த லிஸ்ட்டில் தான் வச்சுருந்தோம். கெமி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், அங்கே வாட்டர் பாட்டில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு லக்ஸரி மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஒரு வாட்டர் பாட்டில் யார் வச்சாங்க, இதை எடுத்து நான் மறைச்சி வைக்கிறேன் சும்மா விளையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கேமரா இருக்கிறதுனால விளையாட்டுக்கா, கேமரா இல்லைன்னா அது விளையாட்டுக்கு இல்லைல்ல, அது அப்படியே பூசி மொழுகுறாங்களாம். இங்கே இன்னொரு ஃபீமேல் பிரவீன் காந்தி அப்படின்னு தான் சொல்லணும் கெமி அந்த விஷயத்தை பொறுத்தவரை. ஏன்னா பாருங்க, எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வைக்கிற டாஸ்கெல்லாம் அவங்க கொடுப்பாங்க, பிக் பாஸ் கொடுப்பாரு. அப்புறம் நீங்களா ஒன்று கிரியேட் பண்ணுறது இருக்குல்ல, என்னது இது? இப்போ உள்ளே இருக்கிற அந்த தாட்டு, இவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி விஷயம் பண்ணுறாங்கல்ல, அவுட் ஆஃப் the box ஒன்று பண்ணுறாங்கல்ல, அதில் வெளியே வந்துடுது இல்லை அப்பட்டமா. இப்போ பார்வதியும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் கனியை வந்து நாமினேட் பண்ணுறேன், ஏன்னா வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க முகத்தை பார்த்தாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து டைப் காஸ்ட்னு சொல்லிட்டு அது வேற மாதிரி அவங்க நார்மலாக அப்படியா இல்லை உன்னை பார்த்து நான்வெஜ் சாப்பிடுவோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதை கொஞ்சம் அவங்க வேற மாதிரி. சபரி கூட நாமினேட் பண்ணும்போது சூப்பராக சொல்லியிருந்தேன். அப்படி ஒரு நாள் கூத்துல வந்து மொத்தமாக இறக்கிட்டாங்க, இனி வந்து பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை போல இருக்கு, இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் பார்வதிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரியான சாய்ஸ் தான் அது. அந்த இடத்துல சபரியோட நம்ம கரெக்டாக ஒத்து போகிறோம். ஆனால் முதல் வாரமே பார்வதியை தூக்க முடியாது, நாமினேஷன் லிஸ்ட்டில் அவங்க வரல. அப்படி தூக்குறதா இருந்தால் சர்வைவரில் தூக்குன மாதிரி ஸ்டார்டிங்கில் அவங்கள தான் எலிமினேட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எங்கேயும் பண்ணியிருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். இவங்க கனியக்கா கனியக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் குக் வித் கோமாளியில் அப்படின்னு சொல்லும் போதே நினச்சேன், அப்படியாம்மா இப்படி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குதா, அப்போ நிச்சயமாக பஞ்சாயத்தும் இருக்கணுமே அப்படின்னு நம்ம அப்போவே நினச்சோம். இந்த இருக்கு பாருங்க உள்குத்து பஞ்சாயத்து இதெல்லாம் வேற இருக்குது, வருது அடுத்தடுத்து. அடுத்து கெமி திவாகர் வந்து சொல்லியிருந்தார் ஆரம்பத்து ஒரு இடத்துல, மெடிக்கல் டேர்ம்லாம் உங்களுக்கு புரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இவங்க வந்து எனக்கு புரியாதுன்னு எப்படி சொல்லலாம், எனக்கு தெரியாதுன்னு வேணால் சொல்லுங்க, நான் ஈஸியாக புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசியிருந்தாங்க. அந்த ஸ்டாண்ட்லாம் கூட ஓகே. ஆனால் அந்த இடத்துல திவாகரை பார்த்து நம்ம அதான் சொல்ல விரும்புகிறோம். அந்த சோப் போட்டு அதை நடிக்கிறதாட்டம் இல்லை இன்னும் நடிப்புன்னு நினச்சிட்டு இருந்தால் பண்ணுற கன்றாவியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குள்ளும் கடுப்பு இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொருத்தராக வெளியே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்க்கும்போது சரி அவங்களுக்கு மெடிக்கல் டேர்ம் அதெல்லாம் தெரியாது, புரியாது, அதே தான் எப்படி அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது புரியாதோ அதே போல் உனக்கும் நடிப்புன்னா என்னன்னு தெரியாதுயா, புரியாதுயா, புரிஞ்சுக்கியா அப்படின்னு தான் நமக்கும் சொல்ல தோணுது. நிறைய பேருக்கு அது தோணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பார்க்கும்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஆட்களை, அந்த பிரவீன்ராஜ் மாதிரியான ஆள், கெமி மாதிரி ஆள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடிக்கும்போது பரிதாப ஓட்டு விழுந்து அவங்க அப்படியே வளர்ந்துருவாங்க. இது ஒரு வகையில் அவங்க வளர்ச்சிக்கு தான் யூஸ் ஆகும். அதனால் பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு வேணுன்னே ட்ரை பண்ணாரா அப்படின்ற டவுட்டும் வருது. ஏன்னா இவருடைய நாமினேஷன்லாம் வந்து கரெக்டாக தான் இருந்தது. அந்த அளவுக்கு யோசிக்கிற திவாகர் இந்த அளவுக்கு ஏன் கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கணும்? அவர் சொல்கிற அப்படி பிரவீன் ராஜா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், ஆனஸ்டி இல்லை, நேர்மையாக இல்லை, கண்டென்ட்டுக்காக ஒன்று ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிற அப்படி இவ்வளோ தெளிவாக நீங்கள் அவங்கள வந்து கட்டம் கட்டுறீங்க அப்படின்னும் போது அப்போ ஏன் உங்களை பார்க்க முடியல? ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த டாஸ்க்கு சொல்லும் போது வாட்டரை பற்றி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா லக்ஸரியாக நான் வாழ்ந்தேன்னும் போது எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன்னா இவரோட அவங்களும் தானே வாழ்ந்திருப்பாங்க. தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கிறது இருக்குல்ல. ஏற்கனவே பிரவீன் காந்தி கூட அப்படி தானே பேசிட்டார். அவர்கிட்ட பேசும்போது மற்றவங்கெல்லாம் சார் ஃபீல்டில் சார் பல வருஷம் தெரியும் சார், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும் சார், ஆனால் நான் பாருங்க ஒரே வருஷத்தில் ஃபேமஸ் ஆகிட்டேன் சார், பெரிய ஆள் ஆகிட்டேன் சார் அப்படின்னு சொன்னதாகட்டும், இப்போ நான் லக்ஸரியாக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அண்டர்லைன் பண்ணுறதாகட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது? ஒரு டுபாகோருன்னு சொல்லுதா? அப்புறம் ஏன் அதை பண்ணுற அப்படின்னு தான் அவரை கேட்கணும். மேனிப்புலேட் பண்ணி மக்களை அப்படியே வந்துடலாம், எங்கேயாவது இன்டர்வியூலேருந்து எழுந்து ஓடிடலாம். ரொம்ப அடித்தாங்கன்னா ஒரு இறக்க ஓட்டு கொஞ்சமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அந்த பக்கம். பட் ஆனால் அடிக்க வேண்டிய பீஸ் தான் அந்த பீஸ். ஆனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக அடிக்கணும் இந்த மாதிரி பீஸை உள்ளே அடிக்கும்போது. அப்படியெல்லாம் இல்லை நாங்கள் வேற மாதிரி அப்படின்னு தான் அந்த கெமியும் பிரவீன்ராஜும் பண்ணாங்க. அதை தான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ நாமினேஷனில் பார்த்தீங்கன்னா வியன்னா வந்திருக்கிறாங்க. வியன்னா வருவாங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க ஒரு குட்டி ஜெனிலியா மாதிரி இவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை சிலர் இங்கே மென்ஷன் பண்ண மாதிரி தெரிஞ்சது. வியன்னாக்கு 3 ஓட்டு, ஆதிரைக்கு 3 ஓட்டு விழுந்திருக்கு, அப்சராக்கு 3 ஓட்டு, பிரவீன்ராஜ் அவருக்கு ஒரு 3 ஓட்டு, பிரவீன் காந்திக்கு 4 ஓட்டு, திவாகருக்கு 7 ஓட்டு, கலையரசனுக்கு 12 ஓட்டு. இந்த கலையரசன் வந்து சொல்கிறா அப்படி, அடுத்த டாஸ்க் ஒரு நாள் கூத்தில் வைக்கும்போது 3 பேர் போய் ஸ்டிக்கர் ஓட்டினதும் அந்த 3 பேரை கண்டுபிடிச்சிட்டேன், மிச்சம் 9 பேரை கண்டுபிடிச்சிருவேன்னு. அது 3 பேர் தான் சொல்லணும் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. இப்போ கண்டுபிடிச்ச மட்டும் என்ன பண்ணுற போற, என்ன பண்ணுற போற? கண்டென்ட்டுன்னு ஒன்று பண்ணக்கூட. ஆனால் பேசும்போது வந்து இன்னொருத்தருக்கு ஒரு கவுண்டர் ஒன்று போட்டார், நல்லதா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு நாள் கூத்துன்றாங்க, இன்னும் இவர் கூத்தே ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு துஷார் கொடுத்தாரு அப்படின்னு நினைக்கிறேன் இவர் கலையரசன். ஸோ கலையரசனுக்கு 12 ஓட்டு, செம்ம குத்து குத்திருக்கிறாங்க. பார்ப்போம் ஓட் ட்ரெண்டிங் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுவரையும் நான் செக் பண்ணல. நாளைக்கு டைம் இருந்தால் அதை பற்றி பேசலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் டேஞ்சர் ஜோன் அப்படின்னா பிரவீன் காந்தி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அவர் அந்த லிஸ்ட்டில் வைக்கலாம்.
திவாகர், கலை இவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் வந்து இவங்களை காப்பாற்றலாம். அப்சராவை தூக்கக்கூடாது, அவங்கெல்லாம் இருக்கணும். வியன்னா வாய்ப்பே கிடையாது. ஆதிரையும் இருப்பாங்க. பிரவீன்ராஜ் அது ஒரு நெகட்டிவ் சைடில் இருக்கிறதுனால அந்த கேரக்டரும் இருக்கணும். அப்படின்னா செக்குன்னு பார்த்தா பிரவீன் காந்தி, திவாகர், இந்த கலை, அதாவது அகோரி கலை, இந்த 3 பேர் தான் இருக்கிறாங்க. பட் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது யார் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கர்ணன் மாதிரி இவர் நடித்தார்ல, அப்போ சொல்லியிருந்தாங்கல்ல திவாகர், சிவாஜி சார் இருந்தால் செருப்பால் அடிச்சிருப்பார் அப்படின்னு. சிவாஜி சார் இருந்தால் தான் இல்லை, சிவாஜி சார் நல்ல நடிகர், அவர் தான் வந்து அடிக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. சிவாஜி சாரை ரசித்தா யார் வேணால் அடிக்கலாம்ல, அது என்ன சிவாஜி சார் தான் வந்து அடிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அப்படி கிடையாது. அதனால் உஷாராக இருக்கணும். இந்த பீஸில் எந்த பீஸ் அடி வாங்க போகுது? அநேகமாக நான் நினைக்கிறேன் பிரவீன் காந்தி தான் லீஸ்டில் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். வியன்னாக்கெல்லாம் அவங்க சும்மா ரியாக்ஷன் கொடுத்தே ஓட்டு வாங்கிடுவாங்க, ஓட்டு போட்டுருவாங்க. போடுற குரூப் அப்படி ஒன்று இருக்குல்ல, ஸோ போட்டுருவாங்க. ஸோ பார்க்கலாம் யார் டேஞ்சர் ஜோனில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாமினேஷனை பொறுத்தவரை அந்த ஒரு நாள் கூத்துல கூட பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணும்போது திவாகர் இதை வந்து பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம், சொன்னாவே இரிட்டேட் ஆகிடுவோம். அதாவது யாரையாவது நாமினேட் பண்ண சொன்னால் எனக்கு வந்து விருப்பம் கிடையாது, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, இங்கே பண்ண சொல்கிறாங்க அதனால பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல. இதெல்லாம் அறத பழசான விஷயம். அந்த அறத பழசான விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆள் பண்ணுறது எல்லாமே டுபாகூர் அறத பழசான விஷயம் தானே. அதை எடுத்துகிட்டு வந்தால் இங்கே வந்து சொல்ல பிக் பாஸ் கூட கலாச்சிருந்தா அப்படி இதுக்கு நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கடுப்பாக தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து உருட்டினா மற்றவங்கெல்லாம் அந்த மாதிரி உருட்டாதது நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும்னு சொல்லிட்டு அப்படி தான் போகிறாங்க. இல்லை அப்படி தான் எடிட்டில் வருதான்னு தெரில. மேக்ஸிமம் இவங்கெல்லாம் மற்ற செயல்கள்லாம் பார்க்கும்போது அப்படி தான் போவாங்களோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. போகிறது நல்லது தான். சீக்கிரமாக இதுக்கெல்லாம் நம்ம டைம்லாம் எடுத்து இவங்கள ரொம்பலாம் ஆராய தேவையில்லை, பார்த்த உடனே ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கிறாங்க. இன்னும் அடுத்து என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, யார் பஞ்சாயத்தில் சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 முதல் நாள் எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளோ தான். நீங்கள் ஏதாவது சொல்ல நினச்சா அவங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.